அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போ வந்து மூலிகை சாம்பிராணியை பற்றி நான் சொல்ல போகிறேன். இந்த சாம்பிராணியை யூஸ் பண்ணால் கிடைக்கும் நன்மைகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் இருக்கிற மூதேவி வெளியேறும். மூதேவி வெளியே போயிட்டாவே உங்களுக்கு என்ன கிடைக்கும்? நன்மை கிடைக்கும். வீட்டில் சண்டை சச்சரவு இருக்காது. பணம் வீட்டில் தங்கும். குலதெய்வம் வீட்டுக்கு வருவாங்க. நினைச்ச காரியம் கை கூடும். இந்த மாதிரி சொல்லிக்கினே போகலாம். ஏன்னா மனுஷனுக்கு தேவையான ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஆரோக்கியமான உடம்பு, டிஸ்டி செய்வின பாதிப்பு இல்லாமல், மூதேவி அதெல்லாம் இல்லாமல் இருந்தால் பணப்பிராப்தி கிடைக்கும். பணப்பிராப்தி கிடைச்சா நிம்மதியும் நம்மளுக்கு ஏற்படுத்தி தரும். குலதெய்வ அருளும் கிட்டும். முக்கோடி முக்கோடி தேவர்களோட சக்தியும் இந்த சாம்பிராணியில் ஏற்படுத்தி தரும். தோஷங்கள் விலகும். இதெல்லாம் இந்த ஒரு சாம்பிராணியில் கிடைக்கும். இது தேவையான பொருட்கள். நான் என்னென்ன பொருள் சொல்கிறேனோ அதுபடி நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 21 நாள்லேயே உங்களுக்கு ரிசல்ட்டு தெரியும். இந்த சாம்பிராணிக்கு தேவையான பொருட்கள் என்னன்றது நான் சொல்கிறேன். ஒரு நோட்டு பேப்பர் பேனா எடுத்துக்கோங்க. பேப்பர் பேனா எடுத்துட்டிங்களா? நான் சொல்கிறதெல்லாம் சம்மூலம் இருக்கணும். சென்னாய் உருவி நல்ல முத்துன செடியாக இருக்கணும். சம்மூலமாக எடுக்கணும். நீங்கள் பூஜை பண்ண தேவையில்ல, எதுவுமே பண்ண தேவையில்ல. சாம்பிராணியில் போடும்போது பூஜை பண்ண தேவையில்ல. தாயத்துக்குள்ளே போடும்போது மட்டும்தான் நீங்கள் பூஜை எல்லாம் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கு உயிரோட்டெல்லாம் கொடுக்கணும். ஏன்னா இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 பொருளை நீங்கள் சேர்க்கக்கூடியதாக இருக்கும். சரி, சென்னாய் உருவி ஞாயிற்றுக்கிழமை நேரத்தில் எடுங்க. சூரியன் வந்து இருக்கும்போது எடுங்க. சூரியன் அஸ்தமனம் ஆகிறதுக்கு அப்புறமா எடுக்காதீங்க. நல்ல ஓரையாக எடுங்க. ஓகேங்களா? சென்னாய் உருவி. குப்பை மேனி செடி, இது எப்போ எடுக்கணும்? வெள்ளிக்கிழமை எடுங்க. சுக்கிர ஓரையாக எடுங்க. வன்னி மரம் இலை வந்து எங்கன்னா இருந்தால் இலையை மட்டும் நிறைய பறிச்சுக்கோங்க. வன்னி மரம் இலைய. வில்வ இலை ஒரு 2 கைக்கு. அருகம்புல் இது வந்து மார்க்கெட்டில் வந்து கோயிலில் எங்கன்னா கேட்டாங்கன்னா 2 கட்டு வாங்கிக்கோங்க.
இதெல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா வெயில் நேரில் வந்து காய வைங்க. உடனே வந்து கட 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 கடன்னு எடுத்து இன்றைக்கே போட்டு இன்றைக்கே சாம்பிராணி காமிக்கணுன்றது நினைக்காதீங்க. இதெல்லாம் நீங்கள் உங்கள் கைக்கு கிடச்சிட்டாவே இது ஒரு வருஷத்துக்கு மேலே வரும் இந்த சாம்பிராணிலாம். இது கூட வந்து நீங்கள் என்ன பண்ணணும், தேவதாரு கட்டியாக வாங்கிக்கோங்க. கல் சாம்பிராணி ஒரு சாம்பிராணி விற்கும். அதை நல்லா 1 கிலோ வாங்கிட்டு நல்லா பொடி பண்ணிக்கோங்க. பொடி பண்ணிவிட்டு வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி சாயந்தரத்தில் போடுங்க. காத்தாலையும் போடுங்க. ரெண்டு வேளையும் போடலாம். இதை வந்து நீங்கள் ஒரு புக்கில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நிற்காத பணம் நிற்கும், எதிரிங்க தொல்லை இருக்காது, சகல சௌபாக்கியம் வரும். வீட்டில் எதனா தோஷம் இருந்தால் அது விடுபடும். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த மூலிகையெல்லாம் இப்படி தான் எடுக்கணும். ஐயா 2 மூலிகைக்கு வந்து கிழமை சொன்னீங்க, மீதி எதுக்குமே கிழமை சொல்லலை அப்படின்னா வன்னி மரமும் ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கலாம். வில்வ இலை வாங்குறது வந்து வியாழக்கிழமை. வில்வ இலை வாங்கக்கூடிய நேரம் வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமையாக வாங்கணும். அருகம்புல் வந்து திங்கக்கிழமை. சென்னாய் உருவி மூலிகையை சம்மூலமாக வேரோடு எடுக்கணும் ஞாயிற்றுக்கிழமை. குப்பை மேனி எடுக்கக்கூடிய நேரம் வந்து வெள்ளிக்கிழமை. வில்வ இலையை எடுக்கும்போது வியாழக்கிழமை. வன்னி மரம் இலையை எடுக்கும்போது ஞாயிற்றுக்கிழமை. திங்கக்கிழமை வந்து அருகம்புல். கரெக்டான கிழமை வந்துடுச்சுங்களா? இதெல்லாம் நீங்கள் சம்மூலமாக எடுத்துக்கோங்க. சம்மூலம்னா இதெல்லாம் வேரெல்லாம் சம்மூலம். ஏன்னா வன்னி மரத்தெல்லாம் இலையை தான் எடுக்க முடியும். ஏன்னா மரத்தெல்லாம் நீங்கள் எடுக்க முடியாது. எடுத்து நிழலில் காய வச்சு ஒரு மிக்சியில் ரெண்டாக ஒரு இது பண்ணி ஆட்டி எடுத்து வச்சுக்கோங்க. 1 கிலோ கல் சாம்பிராணி போடுங்க, அது கூட மிக்ஸ் பண்ணுங்கள். தேவதாரு கட்டை தான் கிடைக்கும், அதை தூள்லாம் பண்ண முடியாது. அப்போ நீங்கள் அடுப்பு கறியிலையோ இல்லை தேவதாரு கட்டையை எரிய வச்சு நீங்கள் சாம்பிராணியை போட்டு வீடு வாசல்லேருந்து வீட்டுக்குள்ளே வரணும். இந்த மாதிரி போட்டுக்கினே வாங்க, உங்கள் வீடு சுபிஷமாக இருக்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கூட கல்யாணம் ஆகும். எப்படியாப்பட்ட தோஷமாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த தோஷத்துலேருந்து விடுபடும். மெயின் என்ன கேட்டிங்களா, மூதேவி போனாவே எல்லாமே ஸ்ரீதேவி எல்லாமே வீட்டுக்குள்ளே வருவாங்க. மகாலட்சுமியோட கடாச்சாரம் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். முயற்சி பண்ணி பாருங்கள். இதுலேயும் வந்து சுலபமாக வேணும், கஷ்டப்பட்டால் தான் இஷ்டப்பட முடியும். சுலபமாக எதனா கிடச்சிச்சின்னா அது வாழ்க்கையில் வந்து அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்காது. அந்த மாதிரி நீங்கள் கேட்குற ஒரு ஆசைக்கு இந்த மூலிகையெல்லாம் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும்ன்றது என்னோடய அனுபவ பாடமும். இது போதுமான அளவுக்கு இருக்கும். இந்த மூலிகையை வச்சு சகல விதமான தனப்பிராப்தி நீங்கள் ஏற்படுத்தி வாழ்க்கையில் மேல் மேலே வளரணுன்றது உங்கள் கடவுள்களை வேண்டிட்டு இந்த மூலிகையை வந்து நீங்கள் சாம்பிராணியில் போட ஆரம்பிங்க. வாழ்க்கையில் நீங்கள் ஜெயப்படலாம். என் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.